வணக்கம் எஸ் மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் தவறான உறவுகளை ஏவல் செய்து பிரிப்பது இப்படித்தான் தவறான உறவு தவறான உறவு என்பது வந்து கணவனுக்கு பிடிக்காத மனைவி செய்கின்ற தவறும் மனைவிக்கு பிடிக்காமல் கணவன் செய்கின்ற தவறும் தவறான பாதையில் சென்றாலும் தவறான முடிவுகளால் அவங்க இருந்தாலும் அதிலிருந்து முழுமையாக பிரிக்கிறதுக்கு உண்டான வழிதான் ஏவல் செய்வது ஏவல் செய்வது என்பது ஒரு வழியில் இல்லாமல் பல வழியில் இருக்கும் அது வந்து ஏவல் செய்து ஒரு குடும்பத்தை அழைக்கலாம் ஏவல் செய்து அழிஞ்சிருக்கக்கூடிய குடும்பத்தை காப்பாற்றலாம் தொழில் வந்து மிகவும் கஷ்ட நிலையில் இருக்கும் ஏவல் செய்து அந்த தொழிலை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகலாம் வியாபாரம் என்பது தொழிலோ வியாபாரமோ அதை யார் செய்தாலும் அதில் வந்து பாத்தீங்கன்னா போட்டி இல்லாம போறாமை இல்லாமல் யாருமே இருக்க மாட்டாங்க நல்லவங்களை போல் பேசினாலும் நல்ல நிலையில் வாழும்போது அவங்க எல்லாமே எதிரிகளா இருப்பாங்க இல்லை எதிரிகளா மாறுவாங்க ஏழையா இருக்கும் போது உங்களை பார்த்து கேலி செய்கின்ற இந்த மனிதர்கள் தான் நல்லா போது எதிர்ப்பு ஏலனங்களை அவங்களால் உங்களுக்கு கொடுப்பதற்குண்டான வழியாக மாறிவிடும் இது தவறான உறவுகளை பிரிப்பது என்பது கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லாம தாய் தகப்பன் உடன்பிறப்பு உடன் பிறந்த சகோதரன் சகோதரி இவர்கள் யாராக இருந்தாலும் சரி தாய் தகப்பன் பேச்சை கேட்காம படிக்கிற பிள்ளையா இருப்பாங்க அப்பா அம்மா பேச்சு கேட்க மாட்டாங்க அப்பா அம்மா பேச்சு வந்து கேட்க மாட்டாங்க கேட்டீங்கன்னாக்கா நீங்க யாருக்கிட்ட சேர வேணான்னு சொல்றீங்களோ அவங்க கிட்ட போய் சேருவாங்க நீங்க எந்த உறவு வேணான்றீங்களோ அந்த உறவுகிட்ட தான் போய் அவங்க சேர்ந்து உங்களை மன கஷ்டப்படுத்துவாங்க மனச புண்படுத்துவாங்க அது மட்டும் இல்லாம உடன் பிறந்த சகோதர சகோதரி ஒருவருக்கு ஒருவர் வந்து மிகவும் எதிரிகளாக மாறுவது ஏவலால சரி செய்ய முடியும் ஏவல் செய்தா ஏவல் என்பது வந்து கேட்டீங்கன்னாக்கா ஏவல் என்பதை ஏவி விட்டு செய்தர்ன்றது சொல்றது வந்து ஈசி ஏவல் செய்வதற்கு காலம் நேரம் அதுக்கு உண்டான மாதமும் இருக்கு நாளும் இருக்கு ஏவல் செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா எதற்காக ஏவல் செய்யறோம் கெட்ட வேலை செய்யறதுக்கு ஏவல் செய்யறோமா மயானத்தில் இருக்கக்கூடிய எடுத்தாலும் கெட்டதை செய்யலாம் நல்ல வேலைகளுக்காக நாம ஏவல் செய்யறோமா அந்த ஏவல் செய்வது என்பது வந்து கேட்டீங்கன்னாக்கா முதல்ல வந்து ஆண் பெண் வசியத்துக்கு செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா அது ஒரு தனி தனிப்பட்ட நிலையில் வரும் இந்த ஏவல்ல வந்து இப்போ ஒரு தவறான உறவுகள் இருக்கிறவங்கள நாம அதிலிருந்து மீட்டு கொண்டு வருவதற்குண்டான வழியை நாம் செய்யறோம் தவறான உறவுகளை பிரிப்பது அந்த உறவுகளை பிரித்து அந்த தவறான உறவுகளை பிரித்து யாரிடம் வந்து நம்ம சேர்க்கணுமோ அதையும் தான் அந்த வேலை இப்போ தவறான உறவு என்பது தவறான வேலையை செய்யறது அந்த தவறான வேலையை செய்யறதுக்கு செவ்வாய்க்கிழமை இறந்து அன்னைக்கு எரிக்கப்பட்ட பிணத்தினுடைய சாம்பல் அடுத்தது சனிக்கிழமை இறந்து சனிக்கிழமையே எரிக்கப்பட்ட சாம்பல் சரி உங்களால வழி எதுவும் இல்லையா ஒரு பயம் வந்து செவ்வாய்கிழமை செத்தவங்களுக்கு தான் எடுக்கணுமா துர்மரணம் அடைஞ்சவங்களா தான் இருக்கணுமா கேட்டீங்கன்னாக்கா சரி அது வேணாம் அது உங்களால முடியலன்னு கேட்டீங்கன்னாக்கா நாலு பொருள் எடுக்கணும் இல்ல எட்டு பொருள் எடுக்கணும் என்னென்ன பொருள் எடுக்கணும் ஒரு பொருள்னு கேட்டீங்கன்னாக்கா மயானத்தில் இருக்கக்கூடிய எட்டி வேர் இல்லையா மயானத்தில் இடுகாடுன்னு சொல்லுவாங்க இடுகாட்டில் பிணத்தை வச்சு திருப்பி எதுவுமே திருப்பி எடுத்துடுறாங்க இல்லையா மாந்திரிகர் வந்து இந்த பொருளையெல்லாம் சேகரிச்சு வச்சுக்கணும் எப்பவுமே இடுகாட்டில் பிணத்தை வச்சு மந்திரமெல்லாம் சொல்லி இடுகாட்டு மந்திரமெல்லாம் சொல்லி அந்த பிணத்தை திருப்பி எடுக்கிறாங்க இல்லையா அது எடுத்த உடனே அது சூடு ஆறக்கூடாது அதாவது காடு ஆற்றும் சாம்பல் என்பது வேற அந்த பிணத்தை வச்சு எடுத்த விடனே அந்த இடத்துல இருந்து அங்கே இருந்தவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மண்ணை கைப்படாமல் என்ன பண்ற கைப்படக்கூடாது கைக்கு வந்து கேட்டீங்கனாக்கா ஒரு பிளாஸ்டிக் கவரு அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா ஒரு கை க்ளோஸ் மாதிரி போட்டுக்கிட்டு அந்த பிளாஸ்டிக் கவரை கை கையில போட்டுக்கிட்டு கூட அந்த மண்ணை வந்து இடது கையால் எடுக்கணும் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா வலது கையால் எடுக்க கூடாது காரணம் நீங்க நல்ல வேலையை செய்யல நாசமா போற வேலையை செய்யறதுனால அதை இடது தான் எடுக்கணும் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா நல்ல உறவா இருந்தா நீங்களே அதுக்கு வந்து பக்கத்துணியாக துணியாத இந்த உறவு நல்லா இருக்கட்டும் சொல்லுவீங்க இருக்கிறது கெட்ட உறவு இந்த கெட்ட உறவை பிரிக்கணும் அவங்களை அழிக்கணுறதுக்காக தான் நம்ம செய்யறோம் அப்படி செய்யும் போது அந்த பொருள் போது இடது கையை பயன்படுத்தணும் அதை எடுத்துக்கணும் அது எடுத்துட்டுமா அந்த மண்ணை எடுத்து அதனுடன் கேட்டீங்கன்னாக்கா கள்ளிப்பால் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா புத்து மண் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பச்சரிசி மாவு அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா மயான சாம்பல் இருந்து வெறும் மயான சாம்பல் இருந்தாலும் பரவாயில்ல அது வெள்ளிக்கிழமை செவ்வாய் கிழமை சனிக்கிழமலாம் கணக்கிடையாது வெறும் மயான சாம்பலோடு சேர்த்து இந்த புத்து மண்ணெல்லாம் சேர்த்து ஒரு ஏவல் பொம்மையை செய்யணும் அந்த ஏவல் பொம்மையை செய்து அந்த ஏவல் பொம்மையை செய்யறதுன்னு கேட்டீங்கன்னாக்கா இப்ப கெட்டது செய்யறதுக்கு முடிவு பண்ணிட்டோம் அதுக்கு கெட்ட நாளை மட்டும்தான் செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை கெட்டது செய்யறதுக்காக இந்த நாட்களை மட்டும்தான் பயன்படுத்தணும் இல்ல நான் வந்து செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை தான் செய்ய முடியல மற்ற நாளை செய்யலாம்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த பொருளுங்களை எடுக்கிறதுக்கு இந்த நாளை வந்து நீங்க பயன்படுத்திட்டு அப்புறம் கேட்டீங்கன்னாக்கா ராகு காலத்திலையும் யமகண்டத்திலையும் இதை செய்ய ஆரம்பிக்கலாம் அது திங்கள் செவ்வாய் புதன் இந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல ராகு காலம் யமகண்டத்துல நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம் இது நீங்க செய்யறதுக்கு முன்னாடி இந்த பச்சரிசி மாவு எடுத்துக்கிறீங்க மயான சாமல் எடுத்துக்கிறீங்க புத்து மண் எடுத்துக்கிறீங்க அந்த இடுகாட்டாண்டு இருக்கக்கூடிய அந்த மண்ணை எடுத்துக்கிறீங்க இது எல்லாமே எடுத்து ஒரு உருவ பொம்மையை செய்யறீங்க அந்த உருவ பொம்மையை உடனே ஒரு தகுடு எடுக்கணும் செம்புத்தகுடு தகடு இரும்பு தகடு அப்புறம் தாமரை தகடு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பித்தளை தகடுன்னு இருக்குது இல்லையா அந்த தகடு எடுத்து அந்த தகுட்டுல வந்து முதல்ல யாரை பிரிக்கணும் அது தவறான உறவு தவறான நட்பு தவறான சேர்க்கை தவறான பாதையில் இருக்கிறவங்களுடைய பேரு அவங்களுடைய பேர் எழுதிட்டீங்களா அவங்களுடைய அம்மா பேர் அவங்க அம்மா பேர் எழுதிட்டீங்களா எழுதி முடிச்ச உடனே அதுக்கு நாம என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா அதுக்கு கீழ அதுக்கு கீழ எந்த இன்னொரு தவறான ஒருவருக்கும் அவங்களுடைய பேரை எழுதணும் இதை எழுதிட்டு முதல்ல அந்த பேரை எழுதி முடிச்சோட அதுல வேப்ப எண்ணெய் தடவலாம் அப்படி இல்லைன்னு கேட்டீங்களாக்கா எட்டி தாயலம் இருக்கும் அது தடவலாம் அப்படின்னு கேட்டாக்க பிண்ட தாயலம் இருக்கும் பிண்ட தாயலத்தை தடவலாம் அப்படின்னா மயான தைலம் இருக்கும் அந்த தாயல் தடலாம் நீங்க சொல்றதா எங்கேயுமே கிடைக்கலையே தேடுங்க தேடனா கிடைக்காது எதுவுமே கிடையாது தேடினால் கட்டாயம் கிடைக்கும் அப்படி அந்த பொருளை எடுத்துக்குங்க இந்த பொருளை எடுத்து அதில் தடவிணும் சரி வேப்பனையா கட்டாயமா கிடைக்கும் இல்லையா அதை என்ன பண்ணுங்க அதில் தடை விட்டு என்ன பண்ணுறது கற்பூரத்தை வந்து தீபமா ஏத்திட்டு அந்த கற்பூர தீபத்தினுடைய அந்த அந்த வந்து தகுட சுட்டுக்கிட்டே மந்திரத்தை சொல்லணும் புரியுதுங்களா என்ன மந்திரத்தை சொல்லணும் கேட்டீங்களாக்கா அவங்களுடைய பேரு அவங்களுடைய சொல்லிட்டு நசி நசி பிரி பிரி நசி நசி பிரி பிரி நசி நசி பிரி பிரின்னு ஆயிரத்தெட்டு உரு போட்டு முடிக்கணும் இந்த ஆயிரத்தி எட்டு உரு போட்டு நீங்க முடிக்கும் போது உங்களுக்கு அந்த பிரிவினைக்குண்டான வழி நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டோம் அதுக்கப்புறம் உருவ பொம்மை பாத்தீங்கன்னா உருவ பொம்மோட வயிற்று பகுதியில வந்து இந்த தகுடை செருகிடணும் செருகிட்டு என்ன பண்ணு கற்பூரம் கை நிறையா மூணு முட்டை அந்த மூணு முட்டையிலுமே வந்து அந்த ஆணுடைய பேரையும் பெண்ணுடைய பேரையும் எப்பவுமே தவறான உறவுன்னு என்ன ஒரு ஆணா இருப்பாங்க ஒரு பெண்ணு இருப்பாங்க ரெண்டு பேரும் ஆணா இருந்து குடும்பத்துக்காக வேலைங்களை செய்வாங்க அவங்களுடைய பேரை வந்து அந்த முட்டையில எழுதிட்டு அந்த பொம்மை மேலேயே வந்து அந்த முட்டையை வச்சுட்டு அந்த தகுதியை வந்து வயத்துல செருக்கி வச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கேட்டீங்கன்னாக்கா கற்பூரத்தை நிறைய போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்களானாக்கா வெண்கடுகு சாம்பிராணி சிறிய நங்கை வேறு பெரிய நங்கை வேறு சரி சிறிய நங்கை வேறு பெரிய நங்கை வேறு எங்க கிடைக்கும் பரிசரை போங்க நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா கட்டாயமா கிடைக்கும் சரிங்களா இது எல்லாம் வாங்கிட்டு வந்து அவங்களுடைய உருவ போட்டோ அந்த போட்டோவை வச்சு அந்த பொம்மையிலேயே வச்சுட்டு எதுனா என்ன பண்ண கேட்டீங்களாக்கா அதுக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி நசி நசி பிரி என்ற வார்த்தையை நீங்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்க அந்த உருவ பொம்மைக்கு நீங்க வந்து உயிருட்டு மந்திரத்தை சொல்லணும் என்ன மந்திரத்தை சொல்லணும் நீங்க சொல்றதுக்கு கொஞ்சம் பொறுமையா கேட்டுக்குங்க இந்த மந்திரமாகப்பட்டது எல்லா எட்டு வகையான அஸ்த கருமத்திற்கும் நீங்க சொல்லக்கூடிய மந்திரம் தான் இது நீங்க நன்மையை செய்தாலும் உயிருட்டு மந்திரமாக இது வரும் நீங்க கெட்டதை செய்யறதாலும் உயிரூட்ட மந்திரமாக வரும் நீங்க நல்லதை செய்யறதுக்காக நல்ல மந்திரமும் கெட்டதை செய்யறதுக்காக கெட்ட மந்திரமும் கிடையாது புரியுதுங்களா நமச்சிவாயம் என்று சொல்லக்கூடிய ஐந்து எழுத்து நீங்க மாத்தி எழுதும் போது வந்து ஒரு பக்கம் வசியமாகிறது இன்னொரு பக்கம் மாரணமாகிறது இன்னொரு பக்கம் பேதனம் ஆகிறது இன்னொரு பக்கம் கேட்டீங்கன்னாக்கா வித்வேசனம் ஆகிறதுன்னு பல வகையில் இருக்குது இல்லையா வெறும் நமச்சிவாயம் என்கின்ற இந்த மந்திரத்தில் எட்டு வகையான அஸ்த கருமத்தையும் செய்யும் போது நாம் சொல்லக்கூடிய இந்த உயிரூட்ட மந்திரத்துக்கு வந்து கேட்டீங்களாக்கா உயிருட்ட மந்திரம் என்பது வந்து நல்லவனா இருக்கட்டும் கெட்டவங்களா இருக்கட்டும் நல்லவங்களாக இருக்கட்டும் கெட்டவங்களாக இருக்கட்டும் மனிதன்ற மாதிரி இந்த எப்பவுமே உயிர் இருக்கும் இது சாதாரண சாதாரண மந்திரமாக இருக்காது இந்த மந்திரத்தை வந்து நீங்க வசியம் செய்யறதுக்கும் நீங்க பயன்படுத்தலாம் நீங்க மோகனம் செய்யறதுக்கும் நீங்க பயன்படுத்தலாம் நீங்க ஆகர்ஷணம் வித்வேஷனம் சொல்லக்கூடிய எட்டு வகையான அஸ்த கர்மத்துக்கும் நீங்க இந்த மந்திரத்தை வந்து உயிருட்ட மந்திரமாக செய்யணும் பிரயோகம் என்பது ஒரு மாந்திரிகம் எந்திர பிரயோகம் என்பது இன்னொரு மாந்திரிகம் மாந்திரிகம் என்பது ஒரு மாந்திரிகம் மந்திரமும் உருமந்திரம் என்பது ஒரு மாந்திரிகம் அஷ்ட கர்மத்துல பாத்தீங்கன்னா காளி மாந்திரி இருக்குது துர்கை மாதிரிகம் இருக்குது அதுக்கப்புறம் கிருஷ்ணர் மாந்திரிகம் இருக்குது மலையாள மாந்திரி இருக்குது மலையாள பகவதி மாந்திரி இருக்கணும் இப்படி பல வகையான மாந்திரிகம் என்பது அனைவருக்குமே அது கை வசப்படாது ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குலதெய்வம் ஒண்ணு இருக்கும் இப்ப எனக்கு ஒரு குலதெய்வம் தெய்வம் இருக்குன்னா அவங்களுக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும் அந்த குலதெய்வத்துக்கு நட்பா வரக்கூடிய அந்த மற்றொரு தெய்வங்களை வந்து நீங்க தான் கரெக்டா வரும் இவ்வளவும் இருக்கு மாந்திரிகத்துல நேரம் போனோம்னு நாம நான் ஒரு மாந்திரிகர் நான் ஒரு செய்ய முடியாது அதுக்கு வந்து கேட்டீங்கன்னாக்கா உயிரூட்ட மந்திரம் அதுக்கப்புறம் திசைக்கட்டு மந்திரம் அதுக்கப்புறம் எல்லைக்கட்டு மந்திரம் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா நம்ம உயிரை பாதுகாத்துக்கிறதுக்கு மாந்திரிகிறது வந்து எல்லாமே செஞ்சிட முடியாது மாந்திரிகத்தை செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு ஒரு மனிதனுக்கு வந்து நீங்க கெட்டதை செய்யணும் நல்லதை செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்களுடைய ஆத்மாக்களை நீங்க வந்து நீங்க வசப்படுத்தணும் அதுக்கு என்ன பண்ணணும் எல்லை தேவதையை நீங்க வசப்படுத்தி வச்சுக்கணும் அதுக்கு எல்லை மந்திரம்னு ஒண்ணு இருக்குது நான் ஏற்கனவே போட்டிருக்கும் போது எத்தனையோ மந்திரங்கள் போட்டிருக்கேன் திசைக்கட்டு மந்திரம் போட்டிருக்கேன் எல்லைக்கட்டு மந்திரம் போட்டிருக்கேன் உடல் கட்டு மந்திரம் போட்டிருக்கேன் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா உயிர்கட்டு மந்திரம் போட்டிருக்கிறேன் உயிரூட்ட மந்திரம் போட்டிருக்கேன் எல்லா மந்திரங்களும் போட்டிருக்கிறதுனால ஒவ்வொரு மந்திரத்தையும் சித்தி பண்றது கேட்டீங்கன்னாக்கா நீங்க அந்த மந்திரத்தை பேர் சொன்ன உடனே என்ன பேர் சொல்லலாம் வசியம் அப்ப அதுக்கு ஒரு மந்திரம் இருக்கும் சாதாரணமா சொல்லிடலாம் வசிய வந்து மசியெல்லாம்க்கா வசியத்துக்காக சொல்றது பிரிக்கிறது நசி நசின்னு சொல்றது நசி நசி பிரி பிரின்னு சொல்றது இதெல்லாம் வந்து கேட்டீங்கன்னாக்கா சாதாரணமா சொல்லக்கூடிய மந்திரம் உயிரோட்ட மந்திரம்ன்றது இருக்குது எத்தனை மந்திரம் இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் பொறுமையா வந்து இந்த மந்திரங்களை கத்துக்கொண்டு அதுக்கப்புறம் செய்யறதுதான் மிகவும் நல்லா இருக்கும் இப்போ ஏவல் செய்து தவறான உறவுகளை பிரிப்பதற்கு மந்திரம் முதல்ல சொன்ன மாதிரி இந்த ஏவல் செய்து தவறான வேலைகளுக்கு மட்டும்தான் செய்யணும்னு கிடையாது நீங்க வசியம் பண்றதுக்கோ நீங்க செஞ்சிடலாம் மோகனம் பண்றதுக்கோ அந்த மந்திரத்தை சொல்லலாம் நீங்க வசியம் மோகனும் ஸ்தம்பனம் வேதனம் வித்வேஷனம் ஆக்கர்ஷனம் மாறணும் சொல்லக்கூடிய எட்டு வகையான அஷ்ட கருமத்தையும் நீங்க ஒரு ஏவல் செய்யணுனாக்கா ஒரு உருவ பொம்மையை செஞ்சு ஆகணும் அந்த உருவ பொம்மையை செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த உருவ பொம்மையை அதுக்கு வந்து உயிரோட்ட மந்திரம் அந்த மந்திரத்தை தான் இப்ப சொல்றேன் இந்த மந்திரத்தை கேட்டு வச்சுக்கிட்டு மனப்பாடம் பண்ணணும் நாள் செய்ய வேண்டிய நாள் இருக்குது செய்ய வேண்டிய திசை இருக்குது செய்ய வேண்டிய இந்த இந்த காலம் ஏமாகண்டம் கெட்டதை செய்யறது மற்ற நேரத்தில் சுப ஓரணு ஒன்னு இருக்குது அசுப ஓரணு ஒன்னு இருக்குது இந்த மாதிரி எல்லாம் ஓரங்களெல்லாம் வந்து நீங்க முழுமையா தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா செய்து வெற்றி பெறத்துக்கு உண்டான வழி கிடைக்கும் எல்லாமே நமக்கு வெற்றி கிடைச்சிடாது ஒரு சில தோல்வியும் இருக்கும் அந்த தோல்வியிலிருந்து நாம் நம்ம என்ன பண்ணீங்களாக்கா வெற்றி உண்டான வழிகளை தேடி போகணும் சரி மந்திரத்தை சொல்லிடலாம் மந்திரம் சொல்லும் போது எந்த திசையை நோக்கி வாக்காருங்க கேட்டீங்கன்னாக்கா கெட்டது செய்யணுமா தெற்கு மேற்கு நல்லது செய்யணுமா வடக்கு கிழக்கு இதுக்கு அர்த்தம் சொல்லணாக்கா இன்னொரு ஒரு மணி நேரம் போகும் அது சொல்ல முடியாது உங்களுக்கு மந்திரத்தை சொல்லிடும் சரிங்களா மந்திரம் வந்து ஏற்கனவே சொன்ன மந்திரமா இருக்கலாம் இல்ல புது மந்திரமா இருக்கலாம் கேட்டு கேட்டுக்க ஓம் பிராணாய பிராணரூபாய பிராணலிங்காய பிரதிஷ்டாய சுவாக ஓம் ஜீவாய ஜீவ ரூபாய ஜீவ ஜீவ பிரதிஷ்டாய சுவாக ஓம் மந்திராய மந்திர ரூபாய மந்திரலிங்காய மந்திர பிரதிஷ்டாய சுவாக ஓம் தந்திராய தந்திர ரூபாய தந்திரலிங்காய தந்திர பிரதிஷ்டாய சுவாக ஓம் பிரம்மாய பிரம்மாய பிரம்ம ரூபாய யா பிரம்ம பிரதிஷ்டாய சுவாக ஓம் நமச்சிவாய இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பிரயோகப்படுத்தி சொன்னமானாக்கா அந்த உயிரூட்ட மந்திரமாக வந்துடும் அதுக்கப்புறம் கொண்டு போயிட்டு நீங்க அந்த கற்பூரது எல்லாம் வச்சு எரிச்சு அதையெல்லாம் போயிட்டு எங்க எரிக்கணும் எந்த இடத்துல மண் எடுத்து பாருங்க அதாவது இடுகாட்டில் பிணத்தை வச்சு மந்திரத்தை சொல்லி அதை எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் எந்த இடத்துல எடுத்தீங்க அங்க மண் எடுக்கிறீங்களே அந்த இடத்துல எரிக்கணும் எது எரிக்கணும் இந்த பொம்மை செஞ்சது அந்த தவறான உறவுகளை பிரிக்கிறதுக்காக நம்ம அந்த தகடு எரிச்சிருந்தோம் அது வந்து வயிற்றுல சரிக்க வச்சுருக்கோம் அது அதுக்கப்புறம் பார்த்தீங்களாக்கா சிறிய நங்கை எடுத்திருக்கோம் அதுக்கப்புறம் பெரிய நங்கை எடுத்திருக்கோம் அதுக்கப்புறம் பார்த்தீங்களாக்கா அந்த யார் பிரிக்கணும் அவருடைய போட்டோல இருக்குது இல்லையா அந்த போட்டோவை எடுத்து தூரமாக வச்சுட்டு அந்த மந்திரம் அதுக்கப்புறம் அவங்க பேரியாத தகுடுலாம் தெரிவிச்சுட்டே எந்த இடத்துல மண் எடுத்தீங்களோ அங்கே வச்சு எரிக்கணும் சுத்தமாக எரிச்சிட்ட எரிச்சாக்கா எரிஞ்சிருந்தாக்கா கற்பூரம் அந்த குச்சியெல்லாம் போட்டு எடுக்கிறீங்களா கற்பூரத்துக்கு அதிகமாக ஏற்றிக்கங்க எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நல்லா எரியும் எரிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளாக்கா அந்த சாம்பலை கொண்டு வந்து இதுக்கு உயிர் பலியெல்லாம் கொடுக்கலாம் உயிர் பலி கொடுத்தமுன்னாக்கா அவங்களுக்கு ஆபத்து வந்துடும் நம்ம பிரிக்கிற வேலை மட்டும் தான் சொல்கிறோம் நாம் சொல்கிறதே பிரிக்கிற வேலை மட்டும் சொல்கிறதுனால தவறான உறவுகள் அது பிரிக்கிறதுனால சொல்கிறதுனால வந்து உங்களுக்கு இப்படி ஒரு ரகசியம் செய்தால் போதும் அதை எரிச்சிட்டு அந்த சாம்பலை கையில் எடுத்துக்கணும் இப்போ மண் வந்து கையே படகமா எடுக்கணும்னு சொன்னீங்களே சாம்பலை மட்டும் கைப்பட்டு எடுத்துக்கணும் பரவாயில்லையான்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்க மண்ணை எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து உயிரூட்ட மந்திரமெல்லாம் நீங்க சொல்லலை நீங்க வந்து மண் எடுக்கும்போது அந்த உருவ பொம்மைக்கு உயிரூட்ட மந்திரமெல்லாம் சொல்லலை இப்ப வந்து யாரை பிரிக்கணுன்றதுக்காக நீங்க உயிரூட்ட மந்திரமெல்லாம் சொல்லியாச்சு அவங்களோட பேரெல்லாம் ஏதியாச்சு இப்போ உங்களுக்கு வந்து மாந்திரிக பாதிப்புகள் வராது இதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா எப்பவுமே வந்து ஒரு மாந்திரிகை கையில எலுமிச்சம் முடியாது வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்கலாம் அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து உங்க தலைய சுத்தி நசுக்கணும் காலில் மிதிக்க கூடாது அது வந்து நசுக்கி ரெண்டா பிரிச்சு போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில இருக்கு அப்படி பயமா இருந்தா சொல்றேன் உங்களுக்கு வந்து பயம் இல்லாம இருக்காது நம்ம வந்து ஒரு பிணத்தை வச்சு எடுத்த உடனே அங்க இருக்கக்கூடிய மண்ணை வந்து எடுக்கிறோம் அது வந்து எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும் அதனால எவ்வளவு பாதிப்பு வரும்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி அந்த மண்ணை எடுக்கும் போது பாதிப்புகள் சில வருது எலுமிஷன் பாயத்தை வந்து உங்க தலையை சுற்றி நசிக்கிட்டு நீங்க சொல்லியிருக்கக்கூடிய மந்திரத்தையும் நீங்க உரு உரு போட்டிருக்கக்கூடிய அந்த பாவையும் எல்லாமே சேர்த்து அந்த பிணத்தை எடுத்ததுக்கு அப்புறம் மண்ணத்தை அங்க வச்சு எரிச்சிட்டு அதே இடத்துல போனா அந்த சாம்பல மட்டும் கொஞ்சமா ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்குங்க இல்லை ஒரு காய்கறித்துல எடுத்து நீங்க வச்சுக்கோங்க வச்சுக்கிட்டு என்ன பண்ணீங்கன்னாக்கா அதை உடைச்சிட்டு எதை அந்த உருவம் செஞ்சீங்களா எரிஞ்சு மிச்ச மண் பாத்திரத்தில் வச்சு அதை உடைச்சிட்டு கழுத்தி போட்டு வச்சு திரும்பி பார்க்க அது வந்து அந்த சாம்பல் இருக்கு பாத்தீங்களா அந்த சாம்பலை தான் என்ன பண்ணோம் கேட்டிங்கனாக்கா இப்போ தவறான உறவுன்றது வந்து எப்படி பார்த்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ யாராவது ஒருத்தர் இருக்குப்பாங்க அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து ஆணோ பெண்ணு இருப்பாங்க அவங்க போற பாதையில அவங்க போவாங்க இல்லையா அந்த பாதையில வந்து ஒரு கோடு மாதிரி போட்டு விட்டாவே போதும் ஒரு கோடு போனாக்கா திருநீரில் வந்து எடுத்து நம்ம வீட்டில் வந்து பாதுகாப்புக்காக வாசலுக்கு நேரம் ஒரு கோடு போட்டு விட்டுருவோம் எந்த சக்தியும் வரக்கூடாது எந்த கெட்ட ஆவிங்களாம் வீட்டுக்குள்ள வந்து தொல்லை பண்ணக்கூடாது கிணவுல தொல்லை பண்ணணும்னு செய்யறேன் இல்லையா அந்த மாதிரி என்ன பண்ண ரோட்ல போகும்போது என்ன பண்ண கேட்டீங்கன்னாக்கா அவங்க வரும்போது போகும்போது சரி இவங்களுக்காக அந்த எரிஞ்ச அந்த சாம்பலை வந்து நம்ம கோடு மாதிரி போட்டுறோம் மத்தவங்க போனா பாதிப்பு கொடுக்குமா நீங்க எழுதி இருக்கிறது தவறான உறவுகளை பிரிக்கக்கூடிய ஒரு தகுடு அவங்கள தான் பாதிக்குமே தவிர சும்மா போறவங்க வரவங்களெல்லாம் எல்லாம் பாதிக்காது அதனால அந்த நீங்க போடக்கூடிய அந்த எரி எரி எரிக்கப்பட்ட சாம்பலை போட்டு அதை தாண்டினாலே போதுமானது அவங்களுக்கு உண்டான பிரிவினைகள் கட்டாயம் நடந்துடும் சரிங்களா இதை என்ன பண்ணணும் கிடையாதுனாக்கா அதை போட்டுட்டு நீங்க போனாவே அவங்க தாண்டறாங்க பாத்தீங்களா ஒரு முறை போவாங்க இன்னொரு முறை வருவாங்க இன்னொரு முறை போவாங்க போய்கிட்டு வந்துட்டு இருக்கும் போது மூணு நாள் அல்லது எட்டு நாள் இல்லது இருபத்தி ஒரு நாள் இருபத்தி ஏழு நாள் இது பதினாறு நாள் பதினேழாவது நாள் இப்படி எல்லாம் வந்து நாட்கள்ல வந்து அவங்க பிரிஞ்சு எந்த விதமான பாதகமும் இல்லாம இதுல கொடூரமா செய்யற வேலையெல்லாம் இருக்குது ரெண்டு பேரும் சண்டை போட்டுன்னு பிரியிருக்கு அடிச்சுக்குன்னு பிரியுது எல்லாம் இருக்குது ஆனா சாதாரணமாவே முள்ள முள்ளால் எடுப்பது போல தான் மாந்திரிகத்தில் இருக்கக்கூடிய ரகசியம் கடினமா செய்கிற வேலைக்கெல்லாம் கோழி பலி கொடுக்கறது மற்றபடியெல்லாம் இருக்குது ரத்த பலியெல்லாம் ரத்த உரு போறதெல்லாம் இருக்குது அது இன்னொரு பதிவில் நான் போகிறேன்னு சொல்லி இன்னொரு பதிவில் போகிறேன் நன்றி வணக்கம்